Hi friends, நான் ஜமீலா பேசுகிறேன். ஸோ இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியாவில் இந்த கிரிப்டோ எந்த அளவுக்கு வளர்ந்துட்டு இருக்குது, அதில் மக்கள் எந்த அளவுக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, இதில் அரசாங்கத்துக்கு எந்த அளவுக்கு லாபம் இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நிறைய மக்கள் ஒரு தவறான புரிதலில் இருக்கிறாங்க. இந்த கிரிப்டோ கரன்சியை பற்றிய அந்த புரிதலில் தவறான ஒரு புரிதல் இருக்கிறாங்க. இந்த கிரிப்டோ கரன்சிக்கு இந்தியாவில் அங்கீகாரம் இல்லை, சட்டப்பூர்வமான ஒரு இது கிடையாது, ஒரு முதலீடு கிடையாது அப்படிங்கிற ஒரு தவறான புரிதல் இருக்கிறாங்க. அவங்களுக்கான ஒரு விளக்கம் கொடுக்கற வேண்டிய வீடியோ தான் இது. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னுடைய நேம் ஜமியுல்லா. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய ஸ்க்ரீனில் பாருங்கள், இது இன்னைக்கு கரண்டாக நைன்த் டிசம்பரில் வந்த நியூஸு. நான் உங்களுக்கு ரவுண்ட் பண்ணி காட்டுறேன். இன்னைக்கு கரண்டாக வந்த நியூஸ். இதில் என்ன பண்ணியிருக்கு பாருங்கள், கிரிப்டோ பரிவர்த்தனை அமோக வளர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தஞ்சு கடந்த நிதியாண்டில் இந்தியாவுடைய அந்த கிரிப்டோ டிரான்சாக்ஷன் மூலியமாக இந்திய கவர்மெண்ட்டுக்கு கிட்டத்தட்ட டிடிஎஸ் மட்டுமே ஐநூற்றி பன்னிரெண்டு கோடி அவங்களுக்கு இதில் வரியாக கிடச்சிருக்கு. அப்போது ஒரு இதில் டிடிஎஸ் அவங்க பரிவர்த்தனை பண்ண அந்த அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னா ஐம்பத்தி ஓராயிரம் கோடி கணக்கில் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, இந்த கிரிப்டோ பயன்படுத்துகிற மக்கள் கிரிப்டோவை பயன்படுத்தியிருக்காங்க. அதற்காக ஐநூற்றி பன்னிரெண்டு கோடி டிடிஎஸ் டேக்ஸாக கிடச்சிருக்காங்க. அதாவது கிரிப்டோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு தேர்ட்டி பர்சன்ட் டேக்ஸ் இருக்குது. இதுவே பெரும்பாலான மக்களுக்கு தெரியாது. கிரிப்டோ நாம் வாங்கும்போது நமக்கு ஒன் பர்சன்ட் டிடிஎஸ் பிடிப்பாங்க. நாம் எவ்வளோ வாங்குகிறோமோ அந்த மதிப்புக்கு ஒன் பர்சன்ட் நமக்கு டிடிஎஸ் பிடிப்பாங்க. அதாவது நூறு ரூபாய்க்கு நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா ஒரு ரூபாய் நமக்கு வந்து டேக்ஸ். அதை மாதிரி தான் ஐம்பத்தி ஓராயிரம் கோடி சம்திங்க்கு கிரிப்டோ பரிவர்த்தனை அதாவது வாங்கியிருக்காங்க. அதற்கு டென் பர்சன்ட் ஐநூற்றி பன்னிரெண்டு கோடி டேக்ஸாக இந்திய கவர்மெண்ட்டுக்கு பே பண்ணியிருக்காங்க. இது கடந்த நிதியாண்டில் இந்திய அமைச்சகம் நிதி அமைச்சகம் வெளியிட்ட நியூஸ். ஸோ இதில் இருந்து நாம் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கிரிப்டோவை நாம் நம்ம கவர்மெண்ட்டுக்கு வரி கட்டியே நம்ம வாங்கலாம். நம்முடைய பேங்க் அக்கௌண்ட் மூலியமாக நேரடியாக பணம் செலுத்தி கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் கட்டி வாங்கலாம். அதுவும் இதை வாங்கணும் அப்படின்னா நம்முடைய ஆதார் கார்டு, நம்முடைய பேன் கார்டு, நம்முடைய பேங்க் பாஸ்புக் கொடுத்து கேஒய்சி வெரிஃபிகேஷன் பண்ணால் தான் நமக்கு இந்த கிரிப்டோவை வாங்க முடியும். அண்டர் கேஒய்சி வெரிஃபிகேஷன் வந்துட்டாலே நம்ம கவர்மெண்டுடைய சர்வேலன்ஸில் வந்துடுவோம். நம்ம எவ்வளோ காயின் காயின் வாங்குகிறோம், எவ்வளோ அமௌண்ட்டுக்கு வாங்குறோங்கிற எல்லா டீட்டெயிலுமே நம்முடைய பேன் கார்டில் ஆட் ஆகும். ஸோ இதில் இருந்து நமக்கு ஒரு தெளிவான விஷயம் என்ன புரியுது அப்படின்னா, நாம் கிரிப்டோவை கவர்மெண்டுடைய அப்ரூவலோட தான் வாங்குகிறோம். ஸோ இது முதல் நியூஸ். இரண்டாவது நியூஸ், இதை நான் உங்களுக்கு சர்ச் பண்ணி அந்த வெப்சைட்லேயே நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்தியாவில் இந்த Crypto Connect டேக்ஸ் லா என்ன சொல்லுது அப்படிங்கிறத நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். விர்ச்சுவல் டிஜிட்டல் அசட்டுக்கு இந்தியன் கவர்மெண்ட்டு டேக்ஸ் பண்ணியிருக்காங்க தேர்ட்டி பர்சன்ட் கேபிட்டல் கெய்னிங், அதாவது வரக்கூடிய லாபத்துக்கு, முதலீட்டுக்கு இல்லைங்க, நீங்கள் எவ்வளோ கிரிப்டோவில் லாபம் எடுக்கிறீங்களோ அந்த லாபத்துக்கு உங்களுக்கு முப்பது சதவீதம் டேக்ஸ். நீங்கள் நூறுரூபா லாபம் எடுத்தீங்கன்னா அது முப்பது ரூபா நம்ம கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸாக பே பண்ணணும். ஸோ இந்த டேக்ஸை நீங்கள் ஜிஎஸ்டி மூலியமாகவும் கட்டலாம். ஸோ இது எல்லாமே இந்த கிரிப்டோக்கான அந்த லா. இதில் பாருங்கள், ஒன் பர்சன்ட் டிடிஎஸ், இந்த ஒன் பர்சன்ட் டிடிஎஸ் தான் இப்போ இந்த நியூஸாக கடந்த நிதியாண்டில் கடந்த ஒரு வருஷத்தில் இந்த கிரிப்டோ கரன்சி எவ்வளோ டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு அப்படிங்கிறத இது உங்களுக்கு உணர்த்துது. அதுக்கு முந்தின வருஷத்தை விட இந்த வருஷம் அதிகங்க. ஸோ அந்த கிரிப்டோவுடைய பயன்பாட்டாளர்கள், கிரிப்டோவை பயன்படுத்துகிறவங்க நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே வராங்க. ஸோ இதுதான் அந்த கிரிப்டோக்கான டேக்ஸ். அந்த டேக்ஸுக்கான விவரங்கள் இங்கே ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணி பார்க்கலாம். எப் நீங்கள் எவ்வளோ வாங்கினா எவ்வளோ டிடிஎஸ், நீங்கள் திரும்ப செல் பண்ணும்போது எவ்வளோ டேக்ஸ் கட்டணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு நெட்டில் இருக்கும். இது இரண்டாவது விஷயம். அடுத்து நிறைய மக்களுக்கு இருக்கிற சந்தேகம் என்ன அப்படின்னா, இந்தியாவில் கிரிப்டோ தடை அப்படிங்கிற ஒரு சந்தேகம். அவங்களுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு உண்மையை சொல்கிறேங்க. வேர்ல்டுலே வேர்ல்டுலே அதிகமான மக்கள் கிரிப்டோவில் முதலீடு பண்ணியிருக்கிற நாடு எது அப்படின்னா அது இந்தியா தான். இதில் நான் சர்ச் பண்ணி பார்த்துருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் சர்ச் பண்ணுங்கள், the country with the most people investing in the crypto in the world search பண்ணி பார்க்குறேங்க. அதுக்கு கூகுள் எனக்கு கொடுக்குற ரிசல்ட் பாருங்கள். India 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 is the has the most people investing in crypto currency. இந்தியாவில் தான் அதிகமான கிரிப்டோ முதலீட்டாளர்கள் உள்ள நாடு வேர்ல்டில், எங்கள் உலகத்திலே. நாம் என்ன நினைக்கிறோம், கிரிப்டோ இந்தியாவில் பயன்படுத்தக்கூடாது, சட்டவிரோதமானது நினைக்கிறோம். ஆனால் அதுக்கு நேர் மாற்றமாக என்ன நடக்குது அப்படின்னா, இந்தியாவில் தான் உலகத்திலே அதிகமான ந மக்கள் கிரிப்டோவில் முதலீடு பண்ணியிருக்காங்க. வேர்ல்டு நம்பர் ஒன் பிளேஸில் இருக்கிறது இந்தியா தான். ஸோ ஓகே, எவ்வளோ மக்கள் இருக்கிறாங்க அந்த ஒரு கொஸ்டின் வரும்ல, அந்த கொஸ்டினுக்கான ஒரு விடையும் நான் இங்கே சொல்கிறேன். அதே இதை நான் நெட்டில் சர்ச் பண்ணி பாருங்கள். How many Indians இந்த கிரிப்டோவில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட hundred million sir, hundred million, over hundred million. ஒரு மில்லியன்னா ஒரு மில்லியன்னா பத்து லட்சம், ஹண்ட்ரட் மில்லியன் அப்படின்னா பத்து கோடி இந்தியர்கள் கிரிப்டோவில் முதலீடு பண்ணியிருக்காங்க. சிறிய நம்பர் இல்லைங்க, சின்ன நம்பர் கிடையாது. கிட்டத்தட்ட பத்து கோடி இந்தியர்கள் கிரிப்டோவில் முதலீடு பண்ணியிருக்காங்க. இதை நான் சொல்லலை, இதையுமே நான் சொல்லலை, டேட்டா கூகுள் டேட்டா உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம். ஸோ பத்து கோடி மக்கள், பத்து கோடினா எந்த அளவுக்கு அப்படின்னா தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகையே ஏழு கோடி தாங்க. நம்ம வாழுற இந்த தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகையே ஏழு கோடி தான். அதை விட உங்களுக்கு ஒரு டேட்டா சொல்கிறேன். ஒரு சில கண்ட்ரிகளுடைய மக்கள் தொகையே பத்து கோடி தான், பத்து கோடிக்கும் கம்மி தான். For example Vietnam, Vietnam, Egypt, Philippines, Japan, Russia, Bangladesh, Brazil, Nigeria, Pakistan, Indonesia, U S, அதாவது சைனா, இதை எல்லா விடவும் பத்து கோடி மக்கள் என்ன செய்கிறாங்க, இந்த நாட்டுடைய பாப்புலேஷன் ஈக்குவலான மக்கள் இந்தியாவில் இந்த கிரிப்டோ கரன்சியில் முதலீடு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த தகவலை பாருங்கள், எந்த அளவுக்கு இந்திய மக்கள் இந்த கிரிப்டோவை நோக்கி வேகமாக முன்னேறிட்டு வராங்க அப்படிங்கிறது உங்களுக்கு இதில் மிக தெளிவாக புரியும். இந்திய மக்கள் மட்டும் இல்லை, இந்தியாவில் உள்ள அதிகமான பணக்காரர்கள். இன்னும் ஒரு நியூஸ் நியூஸ் பேப்பர் கட்டிங் நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். இந்தியாவில் இளைஞர்கள் தான் அதிகமாக இந்த கிரிப்டோவில் முதலீடு பண்ணுறாங்க அப்படிங்கிற நியூஸையும் நம்ம பார்க்க முடியுது. ஸோ இதுவும் இந்தியாவில் கிரிப்டோ சட்டப்பூர்வமானது அப்படிங்கிறதுக்கான இன்னொரு தகவல், ஒரு இம்பார்ட்டண்டான தகவல். இந்தியா சட்டப்பூர்வம் மட்டும் கிடையாதுங்க, இந்தியா இந்த கிரிப்டோ கரன்சிக்காக சர்டிஃபிகேட்டும் கொடுக்குது. இது என்னுடைய சர்டிஃபிகேட்டு, நீங்கள் ஸ்க்ரீனில் பாருங்கள். இது எம்எஸ்எம்இ அந்த டிபார்ட்மெண்ட் மூலியமாக இந்தியன் கவர்மெண்ட்டு, இது நம்மளுடைய சர்டிஃபிகேட்டுடைய நம்பர். இதில் பாருங்கள் கீழே block chain functional and crypto currency M S M E அண்டரில் இந்த கிரிப்டோ கரன்சியை இந்திய அரசாங்கமே எங்களுக்கு கற்றுக் கொடுத்து அதுக்கான சான்றிதழையும் கொடுக்குறாங்க. இந்திய இந்தியாவில் இது தடையாக இருந்தால், இதை வாங்குறதுக்கு இந்திய அரசாங்கம் எதிர்ப்பாக இருந்தால் அதை கற்றுக் கொடுத்து எதுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கணும்? எவ்வளோ ஒரு வேலிடான பாயிண்டை பாருங்க. ஆனால் நம்ம மக்கள் என்ன செய்கிறாங்க, இதை பற்றிய தவறான புரிதலாக இருக்கிறாங்க. நெகட்டிவ் கண்டிப்பாக இருக்குது, அதில் மாற்று கருத்தே கிடையாது. இந்தியன் கவர்மெண்ட் இன்னும் ஒரு தகவலை இன்னும் முக்கியமாக சொல்கிறேங்க, இந்தியாவில் டேக்ஸ் மட்டும் இல்லை, இந்திய மக்கள் அதிகமான முதலீடு பண்ணியிருக்கிறது கிரிப்டோவில் மட்டும் இல்லை, சர்டிஃபிகேட் கொடுக்கறது மட்டும் இல்லை, இந்தியாவுக்குன்னு ஒரு கிரிப்டோ கரன்சி இருக்குது. இது எத்தனை பேருக்கு தெரியும்? அதற்கான ஒரு ப்ரூஃபையும் கொடுக்குறேன். அதே கூகுளில் இந்தியன் கிரிப்டோ கரன்சி அப்படிங்கிறத நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணி பாருங்கள். Indian crypto currency, Indian government, Indian government crypto currency அப்படிங்கிறத நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். இந்தியன் கவர்மெண்ட் கிரிப்டோ கரன்சி அப்படிங்கிறத டிஜிட்டல் ருபி, இந்தியாவுக்கான அந்த கிரிப்டோ கரன்சியுடைய பெயர் இ ருபே. இதுதான் இந்த அந்த கிரிப்டோ கரன்சியோட சிம்பிள்.
அந்த கிரிப்டோ கரன்சி எந்த டிபார்ட்மெண்ட் மூலியமாக வரும் அப்படின்னா central bank of digital currency. எப்படி ஆர்பிஐ இருக்குதோ, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா எப்படி இருக்குதோ அதே மாதிரி எல்லா பேங்குடைய தலைமை R B I, reserve bank of India எப்படி இருக்குதோ அதே மாதிரி இந்த கிரிப்டோ கரன்சிக்கு, இந்த டிஜிட்டல் கரன்சிக்கான ஒரு அமைப்பு தான் digital central bank of digital currency. இதற்கான இதில் பாருங்கள், what is the Indian government crypto coin? நான் சொல்லலைங்க, கூகுள். அதை கிளிக் பண்ணி பாருங்கள். ஈருபே, ஈருபேங்கிறது எப்போ இருந்து நடைமுறைக்கு வந்தது? நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்தே நடைமுறைக்கு வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு பங்கு பதினஞ்சு வங்கிகள் இந்த ஈருபேயை, இந்த கிரிப்டோ கரன்சியை, பிளாக் செயினில் ரன் ஆகிற இந்த கிரிப்டோ கரன்சியை அவங்களுடைய கஸ்டமருக்கு ப்ரொமோட் பண்ணி, நீங்கள் பேப்பர் மணியை யூஸ் பண்ணாதீங்க அல்லது எலக்ட்ரானிக் மணியை யூஸ் பண்ணாதீங்க, பிளாக் செயினில் ரன் ஆகிற சேஃபஸ்ட் மணியான இந்த ஈருபே அப்படிங்கிற கிரிப்டோ கரன்சியை யூஸ் பண்ணுங்க அப்படிங்கிறத கஸ்டமருக்கு ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிடில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இடைப்பட்ட அந்த வருஷத்தில் இந்த டிஜிட்டல் கரன்சியை நாடு முழுவதும் கொண்டு வருவதாக இந்திய அமைச்சர் சொல்லியிருக்காங்க. அந்த நியூஸையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்தியன் டிஜிட்டல் கரன்சி. அதில் பாருங்கள், தி ஹிந்து நியூஸ் பேப்பரில் வந்தது. பியூஷ் கோயல், இந்தியாவுடைய அந்த அமைச்சர் பியூஷ் கோயல் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, India to introduce R B I backed digital currency, R B I backed digital currency. அதே பாருங்கள், India launch R B I backed digital currency. இது எல்லாமே இந்தியாவில் இந்த கிரிப்டோ கரன்சியை தான் இனி எதிர்காலத்தில், இந்த டிஜிட்டல் கரன்சியை தான் எதிர்காலத்தில் நம்ம பணமாக பயன்படுத்த போகிறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு முன்னேற்பாடு தான். இப்போ நம்ம பயன்படுத்துகிற அந்த பேப்பர் மணிங்கிறது இனி எதிர்காலத்தில் இருக்குமா அப்படிங்கிறது கேள்விக்குறி. ஸோ இதை விட இந்தியா இதற்கு ஆதரவு அப்படிங்கிறதுக்கான வேறு ஒரு சான்றும் சொல்ல முடியாது. இன்னொரு சான்றை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்தியாவுடைய பணக்காரர் வரிசையில் முதல் இடத்துல இருக்கிற அம்பானி, அவருடைய நம்ம ஜியோ சிம் இல்லாத மொபைலே இல்லை, அவர் ஜியோ காயினுங்கிற ஒரு கிரிப்டோ கரன்சியை லான்ச் பண்ணியிருக்கிறாரு. சேம் எப்படி பிட்காயின், எத்தீரியம், சொலானா, டோஜ் போன்ற கிரிப்டோ கரன்சிகள் இருக்குதோ அதே போல் இந்தியாவுக்கான, இந்தியாவில் உலகத்திலே பணக்காரரான அம்பானி, பணக்கார வரிசையில் முதல்ல இருக்கிற இந்த அம்பானி இந்தியாவுக்கான அந்த இந்தியாவில் உருவாக்கப்பட்ட அந்த கிரிப்டோ கரன்சியை லான்ச் பண்ணியிருக்கிறாரு. ஜியோ சிம்மை போல் ஜியோ காயின்கிற அந்த காயினையும் லான்ச் பண்ணியிருக்காரு. நீங்கள் எதுவுமே, நான் எதையுமே உங்களுக்கு டேட்டாவோட சொல்கிறேங்க, நான் எதையுமே இட்டுக்கட்டி சொல்லலை. இதை ஃபுல்லாக நீங்கள் அனலைஸ் பண்ணி பாருங்கள். இந்தியாவில் இந்த கிரிப்டோ கரன்சி எந்த அளவுக்கு வளர்ந்துக்கிட்டு வருது அப்படிங்கிறத இந்தியாவில் மட்டும் இல்லைங்க, வேர்ல்டு லெவலில் இந்த கிரிப்டோ கரன்சிங்கிறது ரொம்ப ஃபாஸ்ட்டாக க்ரோத் ஆகிட்டு இருக்குது. ஸோ நாம் எந்த அளவுக்கு இந்த கிரிப்டோ துறையில் உள்ளே வந்து நம்ம இதை லேர்ன் பண்ணி இதில் நாம் இறங்குறோமோ அந்த அளவு நம்முடைய எதிர்காலம் நமக்கு சிறப்பாக அமையும். ஸோ இன்னும் ஒரு தகவல் சொல்கிறேன். இந்தியாவில் இந்த கிரிப்டோ கரன்சியை ஒரு சொத்தாக அங்கீகரிக்கிறோம் அப்படிங்கிறத சமீபத்தில் அக்டோபர் மாதம் சென்னை நீதிமன்றமே என்ன செஞ்சிருக்கு அப்படின்னா, நமக்கு இதில் பாருங்கள், டேட்டை பாருங்கள், இருபத்தஞ்சு அக்டோபர் சென்னை நீதிமன்றம் கிரிப்டோ கரன்சி சட்டப்பூர்வமாக, அதாவது ஒரு சொத்து ஒரு சொத்துக்கான என்ன சட்டத்திட்டங்கள் பொருந்துமோ அது எல்லாமே இந்த கிரிப்டோ கரன்சிக்கு பொருந்தும். நம்ம சொத்தை ஒரு ஆள் அபகரிச்சா நம்ம எந்த வழக்கு தொடருவோமோ அதே மாதிரி தான் இந்த கிரிப்டோ கரன்சிக்கும் நம்ம ஒரு ஆள் அபகரிச்சிட்டாங்கன்னா அந்த எஃப்ஐஆர் நம்ம ரிஜிஸ்டர் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த விளக்கத்தை சமீபத்தில் இந்த சட்டம் நமக்கு விளக்குது. ஸோ நம்ம பண்ணக்கூடிய நம்ம வாங்கக்கூடிய அந்த கிரிப்டோவுக்கு சட்டப்பூர்வமான ஒரு பாதுகாப்பு இருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம இந்த செய்தி வாயிலாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது ஒரு முக்கியமான நியூஸுங்க. இப்படிப்பட்ட இந்த கிரிப்டோ கரன்சியை நான் எப்படி வாங்குறது அப்படின்னா, நம்ம இந்தியன் கவர்மெண்டில் எஃப்ஐயூ ரிஜிஸ்டர்டு கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சஸ் இருக்கு. அதாவது ஃபினான்சியல் இன்டெலிஜென்ஸ் யூனிட், இந்தியாவுடைய அந்த ஃபினான்சியல் இன்டெலிஜென்ஸ் யூனிட்டில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அப்ரூவ் வாங்கின அந்த எக்ஸ்சேஞ்சஸ் இந்தியாவில் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு எக்ஸ்சேஞ்சஸ் இருக்குங்க. இந்த நாற்பத்தி ஏழு எக்ஸ்சேஞ்சஸ் மூலியமாக நாம் இந்த கிரிப்டோ கரன்சியை வாங்கலாம், விற்கலாம், நம்முடைய அக்கௌண்ட்டுக்கு டைரக்டாக ஐஎன்ஆராக கொண்டு வரலாம். ஸோ இந்த கிரிப்டோ கரன்சிகளில் எப்படி நீங்கள் வாங்கணும், எப்படி விற்கணும், எப்படி நம்ம அந்த கிரிப்டோ கரன்சிக்கான அந்த ரிஜிஸ்ட்ரேஷனை பண்ணணும் அப்படிங்கிற அந்த டீட்டெயிலை உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஸோ அதை நீங்கள் கற்றுக்கிட்டு நீங்களே என்ன செய்யலாம் அப்படின்னா, நீங்களே வாங்கலாம், நீங்களே விற்கலாம். ஸோ இதற்கு நமக்கு தேவை ஆதார் கார்டு. இந்த எக்ஸ்ஃபை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு நமக்கு ஆதார் கார்டு தேவைங்க, அண்டு பேன் கார்டு தேவை, அண்டு பேங்க் பாஸ்புக். இந்த மூணு இருந்துச்சு அப்படின்னா நம்மளே நம்ம இதில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கேஒய்சி வெரிஃபை பண்ணி நம்ம இந்த கிரிப்டோ கரன்சியை வாங்கிக்கலாம். ஸோ நம்ம யார்கிட்டையும் பணம் கொடுக்க வேண்டிய அந்த அவசியம் இல்லைங்க. இதையும் நம்ம புரிஞ்சுக்கிடணும். ஓகே, ஸோ இது மூலியமாக நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய கருத்து என்ன அப்படின்னா, எல்லா துறையிலுமே ரிஸ்க் இருக்குது. நம்ம தங்கம் வாங்கினாலும் அதில் சர்டைன் பர்சன்டேஜ் ரிஸ்க் இருக்குது, லேண்டு வாங்கினாலும் ரிஸ்க் இருக்குது, பேங்க் டெபாசிட் பண்ணாலும் ரிஸ்க் இருக்குது, mutual fund, share market, risk இல்லாத எந்த ஒரு துறையும் கிடையாது. அதே போல தாங்க இந்த கிரிப்டோலையும் ரிஸ்க் இருக்குது, அதை மறுக்கவே முடியாது. ஆனால் அந்த ரிஸ்க்கை நம்ம எப்படி சேஃபாக எடுக்குது, இந்த கிரிப்டோவில் நம்ம ஒரு அதிக லாஸ் இல்லாமல் எப்படி லாபம் எடுக்க முடியும் அப்படிங்கிற முறையை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த கிரிப்டோவில் மோசடி நடக்குது, அதையும் மறுக்க முடியாது. எல்லா துறையிலும், தங்கத்தில், லேண்டில், ஷேர் மார்க்கெட்டில், இந்த மாதிரி இந்த துறைகளில் இந்த துறைகளின் பெயர்களால் நடக்கிற மோசடி மாதிரி கிரிப்டோலையும் மோசடி நடக்குது, அதுக்கு மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் நாம் அதை பற்றின ஒரு அறிவை, ஒரு புரிதலை, ஒரு கல்வியை எடுத்து அதை நம்ம யார்கிட்டையும் நம்மளுடைய பணமாக ப கொடுக்காம நம்மளே அதை வாங்கி அதை விற்பதன் மூலியமாக அந்த மோசடியிலிருந்து நாம் தவிர்க்கலாம். ஸோ அதற்கான எஜுகேஷனை நான் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கொடுக்க ரெடியாக இருக்கிறேங்க.
ஸோ இதுக்கு நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய அந்த ஸோ இந்த கிரிப்டோ சம்மந்தமான அப்டேட்டை கொடுக்கும் விதமாகவும் அது சம்மந்தமான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாகவும் நான் ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்கேன். அந்த குரூப்பில் இந்த கிரிப்டோ ரிலேட்டடான அப்டேட் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த குரூப்பில் அதுக்கான லிங்கை என்கிட்ட கேளுங்க. அந்த லிங்கை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த லிங்கை நான் கீழே கொடுத்துருக்கிறேன். அந்த ப்ளூ லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த கிரிப்டோ சம்மந்தமான எஜுகேஷனை வளர்த்துக்கோங்க. நீங்கள் எழுதி வச்சுக்கொள்ளுங்க. எதிர்காலத்தில் இந்த கிரிப்டோவை தான் நாம் பணமாக பயன்படுத்த போகிறோம். அப்படி இந்த கிரிப்டோ தான் ஃப்யூச்சராக மாறப்போகுது. இந்த பிளாக் செயின் தான் எல்லா துறையிலையும் வரப்போகுது. ஸோ அப்படிப்பட்ட இந்த துறையை பற்றிய அந்த புரிதலை எடுத்துக்கிடணும். அந்த கல்வியை நம்ம எடுத்துக்கிடணும். இதில் நாம் யார்கிட்டையும் நம்ம பணம் கொடுத்து ஏமாறக்கூடாது அப்படின்னா முழுக்க முழுக்க இதில் நாம் எடுக்கிற அந்த நாலேஜை பொறுத்து தான். அந்த நாலேஜை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். ஸோ என்னைய என்னைய தொடர்பு கொள்ளுங்க. என்னுடைய அந்த டச்சை நீங்கள் என்னுடைய கான்டாக்டில் இருங்க. என்னுடைய குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான அந்த முழு புரிதலையும் கொடுக்குறேன். யார்கிட்டையும் பணம் கொடுத்து ஏமாந்துடாதீங்க. So thank you thank you friends. இந்த கிரிப்டோ பற்றின மோர் அப்டேட்டுக்கு என்னைய கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். திரும்ப திரும்ப அதான் சொல்கிறேங்க. இதில் நீங்கள் எடுக்கிற நாலேஜ் வச்சு தான் நீங்கள் இதில் எந்தவித மோசடியிலையும் சிக்காமல் தப்பிக்க முடியும். எந்த அளவுக்கு இந்த துறையில் லாபம் இருக்குது அப்படின்னா மற்ற எல்லா துறைகளை விட அதிகமான லாபம் தரக்கூடிய ஒரு துறை தான். அந்த துறையை ஆரம்பத்திலே நம்ம படிச்சிடணுங்க. நீ கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். ஷேர் மார்க்கெட் வந்து எத்தனை வருடங்கள் ஆச்சு, ஆனால் அதை பற்றிய புரிதல் இப்பவும் பெரும்பாலான மக்களுக்கு இல்லை. ஆனால் அந்த ஷேர் மார்க்கெட் துறையில் ஆரம்பத்தில் வந்தவங்க இதில் பெரிய அளவுக்கு லாபம் எடுத்துட்டாங்க. அதே மாதிரி தான் இந்த கிரிப்டோ துறையும். இந்த கிரிப்டோ வேர்ல்டு பாப்புலேஷனில் ஏழு பர்சன்ட் மக்கள்கிட்ட தான் வந்திருக்கு. இன்னும் நைன்டி த்ரீ பர்சன்ட் மக்களுக்கு இதை பற்றின ஒரு சரியான புரிதல் இல்லை. அந்த மக்கள் உள்ளே வரும்போது இந்த மார்க்கெட் எங்கேயோ பீக்கில் போகும். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் உள்ளே வந்து இந்த துறையை பற்றிய ஃபுல் கிளாரிட்டி எடுக்கணும் அப்படின்னா தொடர்பு கொள்ளுங்க. என்னோட நேம் ஜமியுல்லா. என்னுடைய நம்பர் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இந்த நோட் பண்ணிக்கோங்க. என்னுடைய number seven five four double zero double nine eight double two. என்னோடய நம்பரையும் கொடுக்குறேன். எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கான அந்த புரிதலை கொடுக்குறேன். என்னுடைய குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you thank you thank you thank you friends.